அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த கிருஷ்ணன். சமீப காலங்களில் நான் எந்த ஒரு வீடியோ பதிவும் போடவே இல்லை. கொஞ்ச நாள் இந்த ஒர்க்கு அப்புறம் ட்ராவலிங் அப்படின்னு நிறைய காரணங்களால் என்னால் போட முடியல. இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு வீடியோ, தயவு செய்து எல்லாரும் முழுசாக பாருங்கள். எல்லாருடைய ஃபோன்லேயும் இன்ஸ்டாகிராம் அப்படின்ற ஒரு சமூக வலைதளம் பயன்படுத்திக்கிட்டு தான் இருப்போம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சமூக வலைதளம் அப்படின்னா இன்ஸ்டாகிராம் தான். இந்த இன்ஸ்டாகிராமில் இந்த 2 வாரமாக எப்படி அந்த கூமாப்பட்டி கிராமம் அப்படின்றது ரொம்ப ஃபேமஸாக எல்லாரிடையும் பேசப்படுதோ, அதே போல் இந்த வா தமிழா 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 நீயா நானா என்ற 3 நிகழ்ச்சிகளும் நிறைய பாப்புலராக பேசப்படுது. அதில் ஒவ்வொருத்தருக்கு தேவையான கண்டென்ட்டை மட்டும் கட் பண்ணி எடிட் பண்ணி ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த 3 நிகழ்ச்சிகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், தயவு செய்து இந்த திருமணம் அப்புறம் இந்த டைவர்ஸ் இந்த காதல் இந்த 3 சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி இந்த நேரடி நிகழ்ச்சிகளில் விவாதம் பண்ண வேண்டாம் அப்படின்றது என்னுடைய அன்பான வேண்டுகோள். அதே போல் இந்த இன்ஸ்டாகிராம் அதிகமாக யூஸ் பண்ணி அந்த வீடியோஸை நிறைய லைக் பண்ணி ஃபாலோ பண்ணக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நான் சொல்ல வேண்டிய ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்கள் பார்க்குற இந்த 3 நிகழ்ச்சிகளுமே ஒரு தனிப்பட்ட சேனலினுடைய ட்ரெண்டிங்காகவும் பப்ளிசிட்டிக்காகவும் டிஆர்பி ரேட்டுக்காக அவர்களே நடத்தக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்றத தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஒரு நிகழ்ச்சி ஆடிஷன் வச்சு அதில் செலக்ட் பண்ணி அவங்க வந்து பேசுவாங்க. அது எத்தனை கேமரா இருக்கும், எத்தனை டேக் எடுப்பாங்க, தேவையானதை கட் பண்ணுவாங்க, தேவையானதை எடிட் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த வீடியோவில் பேசக்கூடிய மனிதர்களுடைய வார்த்தைகளை நம்பி பார்த்து இந்த மாதிரி தான் நம்ம லைஃப் ஸ்டைல், இந்த மாதிரி தான் நமக்கும் நடந்தது, இந்த மாதிரி தான் நம்மளும் இருக்கிறோம் அப்படின்னு உங்களை நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்காதீங்க. இந்த காதல், இந்த திருமண வாழ்க்கை, இந்த டைவர்ஸ், இது எல்லா சம்மந்தப்பட்டதுமே ஒரு மனிதனுடைய உணர்வுகளை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை, வாழக்கூடிய இடம், சூழல், அவன் வளர்ந்த விதத்தை பொறுத்து அந்த எல்லா பிரச்சனைகளும் அமையும். ஜெயகாந்தன் அவருடைய எழுத்துக்களில் ஒரு கவிதை எழுதியிருப்பார். இங்கு சரி தவறு என்பது எல்லாம் அவரவர்கள் வாழ்ந்து வளர்ந்த சூழலை பொறுத்தது அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே போல தான் கணவன் மனைவிக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனையும் சரி, காதலன் காதலிக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனையும் சரி, இந்த டைவர்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை பற்றியும் சரி, அவரவர்கள் வாழ்ந்து வளர்ந்த சூழலுக்கு ஏற்ப அந்த பிரச்சனைகள் இருக்கும். சில பேருக்கு நடக்கக்கூடிய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி தீர்த்துக்குவாங்க. சில பேர் வேற யாராவது சொல்லி புரிய வச்சா புரிஞ்சுக்குவாங்க. சில பேர் எவ்வளவு சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. சில பேர் பிரச்சனைகளை அவர்களாகவே ஈஸியாக ஹேண்டில் பண்ணி அந்த பிரச்சனைகளை மூவ் ஆன் ஆகி வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் பிரிஞ்சே தான் ஆகணும் அப்படின்னு முடிவு எடுத்து பிரியக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க.
இது எல்லாமே அவரவர்கள் வாழ்ந்து வளர்ந்து அவர்களுடைய மனநிலையை பொறுத்த முடிவுகளே தவிர இது யாரும் யாருக்கும் சொல்லித்தரக்கூடிய சூழல் கிடையாது. நீங்கள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சினால அந்த மாதிரி ஒரு பாதிப்புக்கு உள்ளான ஒவ்வொரு நபருமே பார்த்து ஒன்று சேரக்கூடிய சூழல் உருவானாலும் நீங்கள் நடத்துகிற ப்ரோக்ராம்னால பார்த்து ஒன்று சேராமல் பிரிஞ்சு போகக்கூடிய நாட்கள் தான் அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்கு. அதனால் சில தலைப்புகள், சில நபர்கள், சில விஷயங்களை ஃப்ரீயாக விட்டுட்டோம் அப்படின்னா காலப்போக்கில் ஒவ்வொரு சில பதில்கள் கிடைச்சி அவர்களே ஒன்று சேருவதற்கோ இல்லை அவர்களுடைய வாழ்க்கையில் பக்குவப்பட்டு அடுத்த நிலைக்கு மாறுறதற்கோ இந்த சூழல் உருவாகிக்கிட்டே இருக்கும். எப்பவுமே இந்த வாழ்க்கை நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே உருவாக்கணும் அப்படின்றது மனிதனிற்கு சொல்லித்தரக்கூடிய முக்கியமான ஒரு பாடம். ஆனால் நீங்கள் நடத்துகிற நிகழ்ச்சிகளில் நெகட்டிவிட்டி தான் அதிகமாக சொல்லித்தரப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நீயாநானா ப்ரோக்ராம் கூட ஓரளவுக்கு ஏற்றுக்கலாம். ஆனால் இந்த தமிழா தமிழா வா தமிழா நிகழ்ச்சியில் நடக்கக்கூடிய எல்லா விஷயமுமே நிறைய எதிர்மறையான எண்ணங்களை மட்டுமே மனிதர்கள் மனசில் புகுத்தக்கூடிய அளவுக்கு இந்த நிகழ்ச்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை பார்க்கக்கூடிய நபர்களும் அதிகமாக அதை பேஸ் பண்ணி நம்மளுடைய லைஃபுடைய அஸ்திவாரத்தை பதிவு செஞ்சுக்கிறாங்க. உங்களுடைய வாழ்க்கை சில காலங்களில் சந்தோஷமாக இருக்கும், சில நேரங்களில் கஷ்டங்கள் வரும். மறுபடியும் அந்த சூழ்நிலை மாறி நல்ல சந்தோஷமான வாழ்க்கை அமையும். இது எல்லாமே அந்தந்த வாழ்க்கையினுடைய சூழல், நாம் எப்படி அந்த வாழ்க்கையை பக்குவமாக கையாளுகின்றோம் அப்படின்றத பொறுத்து தான் இங்கே எல்லா மகிழ்ச்சியான சம்பவங்களும் நடக்கும், துன்பமான சம்பவங்களும் நடக்கும். அதனால் தயவு செய்து இந்த நிகழ்ச்சிகள் மூலயமா 10 பேருக்கு மறைந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் பெரிதுபடுத்தி அவர்களுடைய வாழ்க்கையை சீரழிக்க வேண்டாம், அவருடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்க வேண்டாம் அப்படின்னு இந்த வீடியோ பதிவு மூலிமா நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல் அந்த வா தமிழா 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 நீயா நானா அந்த நிகழ்ச்சிகளை அதிகமாக பார்க்கக்கூடிய எல்லா நபர்களிடையும் என் அன்பான ஒரு இரு கரம் கூப்பி வேண்டுகோள், அந்த நிகழ்ச்சி பாருங்க, ரசிங்க, அதை கண்ணோடு பார்த்து காதோடு விட்டுருங்க. மூளைக்கோ இதயத்துக்கோ கொண்டு போய் தயவு செய்து ஆழமாக யோசிக்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நீங்கள் உங்கள் வாழ்க்கை எப்படியெல்லாம் மகிழ்ச்சியாக அந்த பிரச்சனைகளை சால்வ் அவுட் பண்ணி மகிழ்ச்சியாக வாழ முடியும் நீங்கள் நம்புறீங்களோ அதுக்கான சூழ்நிலை இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் உருவாக்கும். மாறா நீங்கள் அந்த பிரச்சனைகளை பெருசுபடுத்தி அங்கேருந்து மாறி போகணும்னு நீங்கள் முடிவு பண்ணாலும் இந்த பிரபஞ்சம் அதுக்கான வழியை தான் கொடுக்கும். நல்லதை நினைக்கிறதும் கெட்டதை நினைக்கிறதும் நம்ம கிட்ட தான் இருக்குது. சில சூழ்நிலைகள் காலம் கடக்கும் பொழுது அதற்கான பதிலை உங்களுக்கே தெரிவிக்கும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து நீங்களா எந்த ஒரு அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. எல்லாருடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக அமையணும் இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.